Hi everyone, welcome to my channel. எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம் வாங்க. பருப்பே இல்லாத டக்குன்னு ஒரு டிஃபன் சாம்பார் தாங்க ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல குக்கரை ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு 2 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். ஒரு 3 தக்காளி இல்லை 4 தக்காளி, உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்து அதையும் நல்லா கட் பண்ணி போட்டு ஒரு 10 பல் பூண்டு, ஒரு 2 பச்சை மிளகா, மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன், சாம்பார் தூள் வந்து 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு 3 விசில் 2 விசில் விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மை மாதிரி வெந்து வரணும். அப்போ தான் நம்ம கடையும் போது நீங்கள் கடைஞ்சி இல்லைன்னா மிக்சியில் அரைச்சோ கூட போட்டுக்கலாம். அப்போ தான் ஈஸியாக இருக்கும். நான் கடைஞ்சி தான் எடுத்திருக்கிறேன். அது நல்லா கடைச்சி வச்சுட்டு இந்த பக்கம் ஒரு கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கடுகு ஜீரகம் போட்டு சின்ன வெங்காயம் ஒரு 20 பல் போட்டிருக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் வணக்கிட்டு நம்ம கடைஞ்சி வச்ச வெங்காயம் தக்காளியும் ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதிக்க வச்சுருங்க. கொதிச்சதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அந்த பொட்டுக்கடலையும் சோம்பும் நல்லா மிக்சியில் நுணுக்கி வச்சுருந்தேன். அதையும் நல்லா கொஞ்சம் தண்ணி மாதிரி கலக்கி ஊற்றி கொதிக்க வச்சிங்கன்னா நல்லா திக்னஸாக சூப்பர் டேஸ்ட்டாக வந்து கிடச்சிரும். இந்த பக்கம் ஒரு பக்கம் தோசை சுட்டுட்டு இருக்கேன். டிஃபனுக்கு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்டியாகவும் சிம்பிளாகவும் ரொம்ப கம்மியான செலவுலேயும் ரெடி பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். செஞ்சுட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.